ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரில் பாகிஸ்தானுக்கு எதிரான வெற்றியின் அடையாளமாக ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பதினாறாம் தேதி விஜய் திவாஸ் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. புதுச்சேரி மாநிலம் குபேர் கடற்கரையில் இந்தியா பாகிஸ்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று போரை நினைவுபடுத்தும் விதமாக வெற்றி தினம் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் உள்ளிட்டோர் பங்கேற்று போரில் இறந்த வீரர்களுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து முன்னாள் இராணுவ வீரர்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவலர் படை வீரர்கள் கடற்கரையில் இசை அணிவகுப்பு மூலம் போரில் இறந்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தினார்கள்.
இல்ல.
கஷ்டப்படுறாங்க, துன்பம்.
Ready? One, two.